வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. நதி மீது அலைந்தாடும் மகள் போலவே கதியேதும் தெரியாமலே நான் தடுமாறும் நிலை மாறுமே. அன்பாகி அருளாகி என்னோடு ஒன்றாகி துயரோடு போராடும் என் வாழ்வின் நலமாகி என்னை தாங்கும் என் தெய்வமே, என் நிழலாக எழும் தெய்வமே. வழிகாட்டும் என் தெய்வமே, இணையாக எனில் வாருமே. என்னாலும் உனை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கிறேன். நீரின்றியே மண்ணில் வளமில்லையே, நிலமின்றியே உயிர் வாழ்வில்லையே. என்னாலும் உனை தேடும் வரம் கேட்கிறேன், உன் பாத நிழல் நாடும் மனம் கேட்கிறேன். என்னை தாங்கும் என் தெய்வமே, என் உயிராக எழும் தெய்வமே. நிலவெங்கும் ஒளிந்தாலும் விழி மூடி பயனேது, துயர் மூடும் மனமுந்தன் அருள் காணும் வகையேது. பலனாக கை மீது வா, இங்கு புலனாகும் இறையாக வா. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே. வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
வழிகாட்டும் எங்கள் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கைக்கு துணையாக வாரும் ஆண்டவரே. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு நாளில் வெர்பும் தொலைக்காட்சி ஊடாக ஆண்டவர் இயேசு உங்கள் உள்ளம் நாடி இல்லம் நாடி வந்திருக்கிறார். விசேட விதமாக இன்றைய நாளிலே எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் வந்திருக்கிறார். ஆம், இந்த அற்புதமான திருக்குடும்ப நாளிலே எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் நற்கருணை ஆண்டவருடைய திருப்பாதத்தில் வைப்போம். பிரியமானவர்களே, இயேசுவை சந்தித்த நிறைய குடும்பங்களில் மாற்றங்களும், இயேசுவை சந்தித்த நிறைய குடும்பங்களுக்கு விடுதலையும் அடைந்தது. ஆம், சகோதரன் இழந்து தவித்து கொண்டிருந்த குடும்பத்திலே இயேசு தலையிட்டதால் அவர்களுக்கு சகோதரன் உயிரோடு கிடைத்தார். யோவான் நற்செய்தியிலே நாங்கள் 11வது அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது, ஒரு குடும்பம் தன் ஒரே சகோதரனை இழந்து தத்தளித்து கொண்டிருந்தது. லாசர் என்னும் அந்த மனிதர் அந்த குடும்பத்திற்கு உயிர்ப்பை வழங்கி ஆண்டவர் மகிமை செய்தார். சக்கேயினுடைய குடும்பத்திற்கு ஆண்டவரை சந்தித்த அந்த நிமிஷம் விடுதலை கிடைத்தது. இப்படி ஏராளமான குடும்பங்களிலே ஆண்டவருடைய அந்த பாதம் பட்ட நிமிஷம் விடுதலை கிடைத்தது. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் குடும்பங்களை தேடி வந்திருக்கிறார். முதலாவதாக நாங்கள் குடும்பமாக ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் ஒரு முறை நினைத்து பார்ப்போம். விசேட விதமாக நன்றி சொல்வோம். என் கணவனுக்காக, என் மனைவிக்காக, எங்களுடைய பிள்ளைகளுக்காக, எனக்கு கொடுத்த அருமையான அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, எனக்கு கொடுத்த அருமையான தங்கைக்காக, அக்காவுக்காக, அண்ணனுக்காக, தம்பிக்காக, என் குடும்பம் என்னும் உறவிலே வாழ செய்து அத்தனை உறவுகளையும் ஆண்டவர் கொடுத்து இந்நாள் வரை நடத்தி வந்த நன்மைத்தனங்களை எல்லாம் நினைத்து கொண்டு ஆண்டவர் சொல்லுவோம், ஆண்டவரே, உன்னுடைய மார்பிலே நான் என் தலையை சாய்க்கிறேன். நன்றி இயேசுவே, நீர் இவ்வளவு நாள் செய்த நன்மைகளுக்காக நன்றி
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே,
இயேசுவே. எத்தனையோ விதத்திலே என் வாழ்வில் இடர்கள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, கவலைகள் வந்தது, வாழ்வே வேண்டாம் என்று நினைத்த அந்த நிமிஷங்கள் எல்லாம் நீர் வாழ்வு தந்தீரே. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
உன்மடியில் சாய்ந்திட வருகின்றேன், உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே. உன்மடியில் சாய்ந்திட வருகின்றேன், உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே.
உன் கரங்கள் என்னை ஏற்றிட்டும் ஆண்டவரே,
சுமைகளால் உள்ளம் சோர்ந்து போகையிலே உன் இதய நிழல்தானே ஆறுதலே. என்னை புரிந்து கொண்ட கடவுள் நீரே, என்னை தாங்குகின்ற தந்தை நீரே. என்னை புரிந்து கொண்ட கடவுள் நீரே, என்னை தாங்குகின்ற தந்தை நீரே.
என்னை தாங்குகின்ற கடவுள் நீரே ஆண்டவரே.
இயேசுவே உன்மடியில் சாய்ந்திட வருகின்றேன், உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே.
பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவரை விட்டு சென்றாலும் கூட எங்களை புரிந்து கொண்டு அழைத்த தெய்வம் இதோ எங்கள் கண் முன்னே. ஆண்டவரே, நான் மீண்டும் வந்திருக்கிறேன் அப்பா, உடைக்கப்பட்டவளாக உடைக்கப்பட்டவனாக வந்திருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒப்பு கொடுத்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
தாயின் கருவிலே தெரிந்தவரே, மகனாக மகளாக எனக்காய் உயிரை தந்தவரே, என்னாலும் என்னோடு நடப்பவரே, உலகம் என்னும் கடலிலே துன்ப அலைகள் வருகையில் போராடும் படகாய் மாறி போகிறேன். எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழியறியாமல் போல அலைந்து திரிகிறேன். என்னை காண்பவர் நீ ஒருவரே, என்னை காப்பவர் நீ ஒருவரே. இயேசுவே உன்மடியில் சாய்ந்திட வருகின்றேன், உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே.
இயேசுவினுடைய கரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வைப்போம். எங்களை புரிந்து கொண்டவர், எங்களை தெரிந்து கொண்டவர், தாயின் கருவில் நான் உருவாகும் முன்பே என்னை பற்றி அறிந்து கொண்டவர், விசேட விதமாக எனக்கென்று ஒரு வாழ்வை கொடுத்தவர். நீங்கள் இருக்கும் நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் பிரியமான பிள்ளைகளே. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், ஒரு கணவன், ஒரு மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் என்று நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் இந்த உலகத்தில் இந்த சந்தர்ப்பம் இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் உங்கள் மீது கொண்டுள்ள அந்த அன்பு, இரக்கம் உங்களை இன்றைய நாள் வரை வழிநடத்தி வந்திருக்கிறது. ஆகவே எங்களை முழுவதும் ஆண்டவருக்கு நன்றியாக ஒப்புக் கொடுப்போம். பிரியமான சகோதரர்களே, யோவான் நற்செய்தியிலே 2வது அதிகாரத்தில் கானாவில் ஒரு திருமணம். அந்த திருமணத்திலே அந்த குடும்பத்திற்கு ஒரு அவமானம். என்ன அவமானம் என்றால், நிறைய பேரை நாங்கள் வர சொல்லி கொஞ்சம் பேர் உணவருந்தி மீதி பேருக்கு உணவில்லாமல் போனால் எப்படிப்பட்ட அவமானம் வருமோ அதே ஒரு அவமானத்தை அந்த தம்பதியினர் சந்தித்தனர். திராட்சை ரச பற்றாக்குறை. அந்த திருமணத்தில் திராட்சை ரசம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு பொருள். நீர் கொடுத்த திராட்சை ரசத்தை போல, அந்த சுவையை போல நீ வாழ வேண்டும், நீங்கள் வாழ வேண்டும் என்று தான் வாழ்த்துவார்கள். இங்கே திராட்சை ரசமே இல்லை என்றால் வாழ்த்து எங்கிருந்து வரப்போகிறது? பிரியமான பிள்ளைகளே, அந்த அவமானத்திலே அந்த குடும்பங்கள் தத்தளித்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே, கவலைப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலே, இந்த அவமானத்திற்கெல்லாம் முன்பாக இந்த குடும்பம் செய்த ஒரே ஒரு காரியம், இந்த தம்பதியினர் செய்த ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஜேசுவுக்கு ஒரு அழைப்புதல் வைத்தது. எங்களுடைய திருமணத்துக்குள் வாருங்கள், எங்கள் திருமணத்திற்கு வாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்ற அந்த அழைத்தல் பிரியமான பிள்ளைகளே அந்த அவமானத்தை நீக்கியது. எப்படி? திருமணத்தில் ஜேசு இருந்தால், தாய் மரியாள் இருந்தால், இவர்கள் இந்த திருமணத்தில் நடந்த அந்த அவமானத்தை போக்கினார்கள். பிரியமானவர்களே, எங்களுடைய குடும்பத்திற்கு நாங்கள் எப்பொழுது ஜேசுவை அழைக்கின்றோமோ, நீ என்னுடைய குடும்பத்திற்கு வாரும், எனக்கும் என் மனைவிக்கிடையே வாரும், எனக்கும் என் பிள்ளைகளுக்கிடையே வாரும், எனக்கும் என் சொந்தங்களுக்கிடையே வாரும், எனக்கும் என் பெற்றோருக்கிடையே வாரும் என்று எப்பொழுது நாங்கள் ஜேசுவை அழைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் குடும்பத்தில் ஏற்படுகிற சிக்கல்களை, கவலைகளை, கண்ணீரை எல்லாம் போக்குகின்றவராயிருக்கிறார். அந்த அழைப்பை தான் இன்றைய நாளில் எங்களுக்கு கொடுக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, இதோ எங்கள் குடும்பத்துக்கு வந்திருக்கிறார். இயேசுவிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம். காயப்பட்ட இதயங்களை எல்லாம் ஆற்றும்படி, காயப்பட்ட என் கணவரை ஆற்றும்படி, காயப்பட்ட என் மனைவியினுடைய வாழ்வை மாற்றும்படி, காயப்பட்ட என் மகளை மகனை மாற்றும்படி, நோயுற்றிருக்கிற என் மகளுக்கு பூர்ண சுகம் கொடுக்கும்படி, நோயுற்றிருக்கிற என் கணவனுக்கு, மனைவிக்கு, என்னுடைய மாமிக்கு, மாமாவுக்கு பூர்ண சுகம் கொடுக்கும்படி, நோயுற்றிருக்கிற என் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு பூர்ண சுகம் தரும்படியாக ஆண்டவர் பாதத்தில் எங்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுத்து அவருடைய குணமாக்கலுக்காக வேண்டி நிற்போம். நற்கருணையிலிருந்து ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அவருடைய பிரசன்னத்துக்கு நம்மளை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். தொடும் ஆண்டவரே, நோயுற்றிருக்கிறவர்களை தொட்டு சுகம் கொடும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம்.
உம் பிரசன்னம் நாடி வந்தே கிருபையினால் நோக்கிடுமே. உம் பிரசன்னம் நாடி வந்தே கிருபையினால் நோக்கிடுமே. உம் இரத்தத்தால் என்னை கழுவிடுமே. உம் பிள்ளையாய் என்னை மாற்றிடுமே.
சொல்லுவோம், உம்முடைய இரத்தத்தால் கழுவும் ஆண்டவரே,
உம் இரத்தத்தால் கழுவிடுமே.
ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாக என்னையும் மாற்றி அருளும்.
என்னை மாற்றிடுமே.
என் இயேசுவே, என் ராஜனே,
நான் ஏங்குகிறேன் உன் சமூகத்திற்கே. என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உன் சமூகத்திற்கே.
ஆண்டவரே, படுத்த படுக்கையாயிருந்து நோயுற்ற நிலையிலிருந்து இதோ இந்த தொலைக்காட்சி ஊடாக உம்மை பார்த்து கொண்டிருக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே. நோயுற்ற நிலையிலே யாரிடமும் சொல்ல முடியாமல் வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே.
தொடும் ஆண்டவரே,
ஆண்டவரே, என்னுடைய மகனுக்கு மகளுக்கு ஏதோ பெரிய வியாதி இருக்கிறதே, நான் எங்கே கொண்டு போக போகிறேன் என்று தவிக்கிற தாய்மார்களை தொடும். அந்த பிள்ளைகளை தொட்டு சுகம் கொடும் ஆண்டவரே.
தொடுங்க இயேசுவே. சுகம் அளிங்க ஆண்டவரே,
இரக்கம் நிறைந்தவரே, நீ எத்தனையோ பேரை தொட்டு சுகம் கொடுத்தீர் அல்லவா? குருடருக்கு பார்வை கொடுத்தீர் அல்லவா? அதே கரத்தை, அந்த இரக்கத்தின் கரத்தை இதோ வழியின்றி தவித்து கொண்டிருக்கின்ற ஏழைகள் மீது நீ விரியும் தகப்பனை. தொட்டு சுகம் கொடுங்கப்பா.
சுகம் தாங்கப்பா
உடலில் வயிற்றிலே நெஞ்சு வலியோடு இடுப்பு வலியோடு நடக்க முடியாமல் இப்படி பலதரப்பட்ட நோய்களோடு தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் இந்த நேரம் தொடும் ஆண்டவரே. இந்த வீடுகளிலே உம்முடைய ஆசீர்வாதம் வரட்டும் ஆண்டவரே. நோய்களை கொண்டு இந்த மக்களை கட்டி போட்டு இருக்கிற அந்த சாத்தானின் ஆதிக்கம் இத்தோடு முடியட்டும் ஆண்டவரே. நீர் வந்திருக்கிறீர் என்பதனை இவர்களுக்கு உணர்த்த இவர்கள் வீடுகளில் ஆண்டவரே அந்த சுகமாக்கல் இடம்பெறட்டும் தகப்பனே. உம் பாதம் வருகிறோம் அப்பா, குணப்படுத்தும்.
ஆண்டவரே.
வாழ்க்கையின் பாரங்கள் நெருக்கையிலே உம் பிரசன்னம் என் அடைக்கலமே. வாழ்க்கையின் பாரங்கள் நெருக்கையிலே உம் பிரசன்னம் என் அடைக்கலமே. திக்கற்ற நிலையில் இருந்தாலும் திடம் கொள்ளுவேன் உன் சமூகத்திலே.
சொல்லுவோம் ஆண்டவரை பார்த்து, நிலையில் நான் இருந்தாலும் ஆண்டவரே
திக்கற்ற நிலையில் இருந்தாலும் திடம் கொள்ளுவேன் உன் சமூகத்திலே.
உம்மை பார்த்து நான் திடம் கொள்ளுவேன். எல்லோரும் இயேசுவை பார்த்து சொல்வோம்,
என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உன் சமூகத்திற்கே. என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உன் சமூகத்திற்கே.
ஆண்டவரே, குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு கணவனையும் தொடும். குடியினாலே அழிந்து கொண்டிருக்கிற அந்த குடி என்னும் நோயை நீ குணப்படுத்தும்.
குணப்படுத்தும் ஆண்டவரே.
குடும்பத்தில் உள்ள மனைவிமார்களை தொடும் தகப்பனே.
தொடுங்க இயேசுவே.
கணவனை புரிந்து கொள்ளாமல் சில நேரம் குடும்பம் பிரிவுக்கு காரணமாக இருக்கிற ஒவ்வொரு மனைவிகளையும் தொடும் ஆண்டவரே.
இயேசுவே.
அதே போல பிள்ளைகள் சொல்படி கேட்காமல் தன்னுடைய பெற்றோர்களுக்கு காயங்களை கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் தொடும்.
தொடுங்க இயேசுவே.
அதே போல ஆண்டவரே, ஏனோ பிள்ளைகளை பெற்றுவிட்டோம் என்று சொல்லி அவர்களை கவனிக்காமல் இருக்கிற பெற்றோருடைய உள்ளங்களை நீ குணப்படுத்தும் அப்பா.
ஆமென்.
குடும்பத்தின் காயங்களை ஆற்றும் தேவனே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உம் சமூகத்திற்கே.
என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துக்கு. சொல்லுவோம் மீண்டுமாக, என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உம் சமூகத்திற்கே.
என்
ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே உங்களுடைய எல்லா இயலாமை, கஷ்டங்கள், கவலைகள், நோய் நொடிகள், கண்ணீர் அனைத்தையும் அவர் பாதம் வைத்து நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலே முழங்கால் படியிட்டு அவர் தருகிற ஆசீர்வாதத்தை நாங்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்வோம்.
வணங்குவோமே பணிந்து வானநற்கருணையை இணங்கு பாடவுரையை இது புனிதாக்குமே. எங்கள் விசுவாசம் கண்ணின் பங்கம் யாவும் போக்குமே.
தந்தை சுதனானவர்க்கும் சொந்த தூய ஆவிக்கும் சந்தத மங்கள வாழ்த்து தக்க புகழ் நீடவே. சர்வ வல்லமை மட்டில்லா சங்கையோடு கூடவே.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு எடுத்து கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுர இன்பமும் உண்டாயிருந்தது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனமுடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திரு உடல் திரு இரத்தம் இவற்றின் மறைப்பொருளை வணங்க நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிமாறுமை மன்றாடுகின்றோம். என்னென்னு வாழ்ந்தால் செய்கின்றவர் நீரே.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.